ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வாழைத்தண்டு தாங்க பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு வாழைத்தண்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வாழைத்தண்டு இந்த சைஸில் நறுக்கியிருக்கேன் சின்ன சின்னமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நூல் அதில் இருக்கும். அதெல்லாம் வந்து நான் வந்து என்கிட்ட வந்து கோன் ஊசி இது மாதிரி எதுவுமே இல்லை. எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா வந்து நறுக்கும் பொழுதே அப்படியே வாழைத்தண்டை ரவுண்டாக நறுக்கும் பொழுதே நூல் அப்படியே சுற்றி சுற்றி எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்குமாறு குச்சி வச்சு நாங்கள் வந்து அப்படியே வந்து இதே மாதிரி பண்ணுவாங்க. அப்படி நூல் அவ்வளோ நூல் அதுலேருந்து வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல் இருந்துச்சு, அதை வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்துட்டேங்க. இப்போ வந்து வந்து மண் சட்டி தான் நான் செய்ய போகிறேன். அதில் சட்டி நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை நான் போட்டுக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று வந்து நான் நீல வாக்கில் நறுக்கி அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வாழைத்தண்டு எல்லா பக்கமே கிடைக்கும். கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க. இதில் நிறைய நன்மைகள் வந்து இருக்குது, உடம்புக்கு தேவையான நன்மைகள். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த வாழைத்தண்டு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்கள் நன்மைகள் அடங்கி இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வெங்காயம் சேர்த்துக்கு அப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து கலர் மாறணும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வாழைக்காய் தண்டு நறுக்கி போட்டு உப்பு தண்ணியிலலாம் நான் போட்டு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா வந்து அப்படி தான் வந்து நறுக்கி உப்பு தண்ணிலாம் போடுவாங்க. இருந்தாலும் வந்து நான் இன்னொரு வாட்டி நல்லா அலசிட்டே இருந்தாலும் உப்பு கொஞ்சம் கக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால நான் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நறுக்கி வச்ச வாழைத்தண்டை நம்ம சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டை சேர்த்துக்கு அப்புறமா கிண்டி விட்டுருங்க. இந்த வாழைத்தண்டு வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் ஜூஸாக போட்டு குடிப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நான் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாழைத்தண்டு வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. வாழைத்தண்டை சில பேர் ஜூஸாகவும் குடிப்பாங்க. அதே மாதிரி இது மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவும். இப்போ நான் கொஞ்சமாக நான் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. இடையில ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்கும். நான் அதுக்கப்புறம் தேங்காய் திருவுள் போட்டு நான் இறக்கிடுறேங்க. நான் தேங்காய் திருவுள் போடும்போது வீடியோ எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் வாழைத்தண்டு சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு. இன்னும் இதில் வந்து நிறைய நன்மைகள்லாம் இருக்குது. வீடியோ போட்டு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.